Welcome to our channel. இங்கே நம்ம என்ன பார்க்க முடியும்னு பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் தமிழ்நாட்டில் நடந்துருக்கு இல்லையா? ஸோ ரெண்டு மினிஸ்டர்ஸ் ரிசைன் பண்ணியிருக்காங்க. அட் the same time மினிஸ்டர்ஸில் changes கொண்டு வந்திருக்காங்க. இதை பேஸ் பண்ணி சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸாகவும் நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாம் நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன மாதிரி அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ appointment of ministers, ministers appointment யார் பண்ணுவாங்க, அவங்களோட டென்யூர் என்ன, ஸோ ரிமூவல் ப்ரொசீஜர் என்ன, அவங்களோட ரெசிக்னேஷன் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துங்க. So central government, state government அப்படின்னு ரெண்டு கவர்மெண்ட் இருக்குது. நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான் இது. இப்போது ரெண்டு கவர்மெண்ட்லையுமே the real executives யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, chief ministers along with council of ministers in Tamil Nadu, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டில். Prime ministers and council of ministers எங்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். இப்போ சீஃப் மினிஸ்டரும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான் ரியல் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சீஃப் மினிஸ்டர்ஸ் கூட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாங்க எல்லா விஷயத்துலையும். எதுக்குன்னு பார்க்கும்போது ஆக்டாக இருக்கலாம், பாலிசியாக இருக்கலாம், இல்லை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய ரோலாக இருக்கலாம், ஃபங்க்ஷனிங்காக இருக்கலாம், இது எல்லாத்துலேயுமே முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ சீஃப் மினிஸ்டரே யார் சார் அப்பாயின்ட் பண்ணுவார்? அதாவது சீஃப் மினிஸ்டரையும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் யார் சார் அப்பாயின்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது governor தான் அப்பாயின்ட் பண்ணுறாரு. The chief minister shall be appointed by governor. At the same time, the council of ministers is appointed by governor on the advice of chief minister. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸை யார் சார் அப்பாயின்ட் பண்ணுவார்னு பார்க்கும்போது governor தான் அப்பாயின்ட் பண்ணுவார். ஆனால் யாரோட அட்வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது சீஃப் மினிஸ்டரோட அட்வைஸில் தான் அவர் அப்பாயின்ட் பண்ணுவார். அப்போது சீஃப் மினிஸ்டரோட அட்வைஸ்க்கு ஏற்றபடி தான் அவர் என்ன பண்ண முடியும், அந்த அப்பாயின்மெண்ட் ஆஃப் மினிஸ்டர்ஸை பண்ண முடியும். அவர் எந்த பர்சனை சொல்கிறாரோ அந்த பர்சனை மினிஸ்டர்ஸாக governor அப்பாயின்ட் பண்ணுவார். இது முக்கியமான விஷயம். அடுத்து பார்க்கும்போது அப்போ மினிஸ்டர்ஸ் அப்படின்னா அது என்ன சார் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும்? அப்போ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மினிஸ்டராக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் முக்கியமான குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா member of state legislature. State legislature மெம்பராக இருக்கிற பர்சனை மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், மினிஸ்டர்ஸை அப்பாயின்ட் பண்ண முடியும். அதாவது லோயர் ஹவுஸில் மெம்பராக இருக்கலாம், ஆர் அப்பர் ஹவுஸில் மெம்பராக இருக்கலாம். தமிழ்நாட்டில் தெரிஞ்ச விஷயம் தான், லோயர் ஹவுஸ் மட்டும்தான் இருக்குது, ஸ்டேட் அசம்பிளி மட்டும்தான் இருக்குது, என்ன கிடையாது, கவுன்சில் கிடையாது. ஸோ அப்போது ஏதாவது ஒரு ஹவுஸில், அதாவது லோயர் ஹவுஸில் இருக்கலாம், இல்லை அப்பர் ஹவுஸில் இருக்கலாம், ரெண்டு ஹவுஸில் எந்த ஹவுஸில் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பர்சனை மினிஸ்டர் அப்பாயின்ட் பண்ணலாம். ஒருவேளை ரெண்டு ஹவுஸ்லுமே மெம்பராக இல்லாத பர்சன்ஸை நம்ம அப்பாயின்ட் பண்ணலாமா மினிஸ்டர்ஸ் அப்படின்னா பண்ணலாம். அதுக்கு நம்ம என்ன பார்த்தோம்னா வித்தின் 6 மந்த்துக்குள்ள நம்ம என்ன பண்ணியாகணும், எலெக்ஷன்ஸ் நடத்தி அதில் அவர் என்னவா மாறி இருக்கணும், மெம்பர்ஸ் ஆஃப் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரில் மாறி இருக்கணும். அது எய்தர் உங்களுக்கு என்னவா இருக்கலாம், லோயர் ஹவுஸாக இருக்கலாம், இல்லை அப்பர் ஹவுஸாக இருக்கலாம். அப்போது மெம்பராக இல்லாத பர்சன்ஸ் கூட நம்ம என்ன பண்ணலாம், மினிஸ்டர்ஸ் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு இங்கே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்து முக்கியமாக பார்க்கும்போது சார், அப்போது மினிஸ்டர்ஸோடைய ஸ்ட்ரென்த் எவ்வளோ சார் இருக்கணும், டோட்டல் ஸ்ட்ரென்த் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எவ்வளோ பேர் இது இருக்கலாம் சார் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய அசம்பிளியோடைய ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா? அப்போ அசம்பிளியோடைய ஸ்ட்ரென்த்தில் கெனாட் எக்ஸீட் 15%, 15%க்கு மேலே என்ன இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது strength of council of ministers இருக்கக்கூடாது. இது முக்கியமான ஒரு க்ரைட்டீரியா. ரெசிக்னேஷன்ஸ் அண்ட் ரிமூவல். அப்போ ரெசிக்னேஷன் அப்படின்னு பொறுத்தவரை சீஃப் மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் கிட்ட அவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸை அவர் என்ன பண்ணுவார் பார்த்தா தொடர்ந்து ரிவ்யூ பண்ணிட்டே வருவார். ஒருவேளை அந்த மினிஸ்டர்ஸில் இருக்கிற இண்டிவிஜுவல் பர்சன்ஸ் யாராவது அவங்களுக்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருது, இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, இல்லை அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியாக இல்லை அப்படின்னா ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதாவது சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த கன்சர்ன் மினிஸ்டர் ரிசைன் பண்ண சொல்லுவார்.
இது முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். என்னென்னு பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படி இல்லை பார்த்தோன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய டியூட்டிஸ், அதாவது அவங்களுடைய மினிஸ்டர் சரியாக பண்ணலை அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தா அந்த கன்சர்ன் மினிஸ்டர் ரிசைன் பண்ண சொல்லுவார். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கன்சர்ன் பர்சனை நீங்கள் என்ன பண்ணுங்க, ரிமூவ் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி கவர்னருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி ரிசைன் பண்ணிவிடுவாங்க, ரிசைன் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். இது ரெசிக்னேஷன்ஸ் பொறுத்தளவில். அதாவது சார் அடுத்து ரிமூவ் பண்ணலாமா சார்? அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன சார் ப்ரொசீஜர் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ மினிஸ்டர்ஸை ரிமூவ் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு பார்க்கும்போது இண்டிவிஜுவல் மினிஸ்டர்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ண அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு ஹவுஸில் அவங்க என்ன பண்ணியாகணும், நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன்ஸ் பாஸ் பண்ணியாகணும். இப்போ இண்டிவிஜுவல் மினிஸ்டர்ஸ் மேலே நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன்ஸ் கொண்டு வந்து அது பாஸ் ஆச்சு அப்படின்னா ஒருவேளை அது இண்டிவிஜுவல் மினிஸ்டர்ஸாக இருக்கலாம், ஓகேங்களா? இல்லைன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு என்னவா இருக்கலாம், சீஃப் மினிஸ்டர்ஸாக இருக்கலாம். அப்போ ரெண்டு பேரும் மேலே, அதாவது இண்டிவிஜுவல் மினிஸ்டர்ஸ் மேலேயோ இல்லை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மேலேயோ இல்லை சீஃப் மினிஸ்டர்ஸ் மேலேயோ நீங்கள் வந்து நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வரீங்க அப்படின்னா what is it mean அப்படின்னு பார்க்கும்போது அந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன கிடையாது, கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா மெஜாரிட்டி கிடையாது அப்படின்ற ஒரு அர்த்தம். அப்போது இண்டிவிஜுவல் மினிஸ்டர்ஸ் மேலே நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்து அது பாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா மோஸ்ட்லி பாஸ் ஆகிறது ரொம்ப கம்மியான சான்ஸ் இருக்குது. ஒருவேளை பாஸ் ஆச்சு அப்படின்னா அந்த entire council of ministers along with chief minister என்ன பண்ணியாகணும், அவங்க ரிசைன் பண்ணியாகணும். ஏன்னு பார்க்கும்போது இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தோம்னா கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆக்ட் ஆவாங்க. யார் அப்படின்னு பார்க்கும்போது council of ministers, chief ministers. இப்போ chief minister council of minister ஒன்றா சேர்ந்து ஆக்ட் ஆவாங்க, அட் the same time ஒன்றா சேர்ந்து ஃபாலோ ஆவாங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தபோது சார் இவங்க யாரு சார் ரொம்ப அக்கௌண்டபுளாக இருக்கணும், அதாவது council of ministers and chief minister accountable to the legislature. அந்த லெஜிஸ்லேச்சரில் எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களுடைய ஆக்ஷன்ஸாக இருக்கலாம், பர்ஃபார்மன்ஸாக இருக்கலாம், அதர் திங் எல்லா விதமான விஷயத்துக்கும் அவங்க என்ன பண்ணி ஆகணும், கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். இது அடுத்த இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்ட். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது அப்போ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அப்படின்ற பர்சன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை பேஸ் பண்ணி ஆர்டிகல் எங்கே சார் சொல்கிறாங்க, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறாங்க பார்க்கும்போது article 163 and 164 very important article for council of ministers அப்படின்னும் போது நமக்கு தெரியும். அதாவது ஆர்டிகல் 163 அண்ட் 164. சரி, இப்போ பார்ட் பேர் ஏதாவது கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்ன பார்ட்டில் இவங்க இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பார்ட் 6ல் இருக்குது. ஸோ ஆர்டிகல் 152 to 237. இதில் நமக்கு டிஃப்ரெண்ட் சாப்டர்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதில் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்க 153 to 167. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு state government, executive and council of ministers உண்டான ஆர்டிகல், ரிமூவல் ப்ரொசீஜர்ஸ், அப்பாயின்மெண்ட்டு, அடுத்து டென்யூர். இப்போ இதோ ஒரு விதத்தில் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது பேஸ் பண்ணி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சதை மட்டும் மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி நம்ம வீடியோஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.